ஐம்பது தூர் இருக்குது. சூப்பர் நேப்பியர் நீங்களே உங்கள் சூப்பர் நேப்பியர் பாருங்கள், இருபது தூருக்கு மேலே அதிகபட்சம் இருக்காது. இருபது தூர் பாஞ்சு தூருக்கு மேலே வராது. இது வந்து ஐம்பது தூர்கள் வருது. ஐம்பது தூர்கள் வர நேப்பியர் வெரைட்டி. இதில் சொனையே இருக்காது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் வந்து இது ஒரு புது ரகம். இது வந்து மக்காச்சோள நேப்பியர். இதுதான் வந்து ஆக்சுவலாக மக்காச்சோள நேப்பியர். இது வந்து நம்ம மகாராஷ்டிராவோட வெரைட்டி. இது இந்த கம்பையும் மக்காச்சோளத்தையும் கிராஸ் பண்ணி எடுத்திருக்க ஒரு வெரைட்டி. நார்மலாக சூப்பர் நேப்பியரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப பத்து இருபது தூர் தான் வரும். ஆனால் இந்த மக்காச்சோள நேப்பியரில் உங்களுக்கு தூர் வந்து அதிகமாக வரும், ஐம்பது தூர் வரைக்கும் வரும். அதேமாதிரி இது அறுக்கிற ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து இதுவும் வந்து ஒரு எண்பது நாளில் அறுக்கலாம். எண்பத்தொன்று நாள் ஆயிரும் ஃபஸ்ட்டு கட்டிங்கு. ரெண்டாவது கட்டிங் நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அறுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், தண்டே இருக்குது. இந்த மாதிரி தான் ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப ஸ்வீட்டு, நல்லா பாலும் கொடுக்கும். சூப்பர் நேப்பியர் ஈக்குவலாக பாலும் கொடுக்குது. இல்லை இப்போ சூப்பர் நேப்பியர் என்ன சொன்னால் பிரச்சனை கிடையாது, சனை பிடிக்கிற பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது, எனக்கு வேறு ரகம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த மக்காச்சோள நேப்பியர் கம்பு மக்காச்சோளம் கிராஸ் பண்ணி இந்த நேப்பியரை போடலாம். தண்டுகள் வந்து சீக்கிரம் முத்தாது, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா பாலும் கொடுக்குது. புரோட்டீன் வந்து பதினாறு பர்சன்டேஜ் இருக்குது. இது நாங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சப்போ இதே நாங்கள் கிட்டத்தட்ட அங்கே வந்து நாங்கள் மூணு ஏக்கர் போட்டிருக்கோம் இந்த தீவனத்தை. இப்போ நான் அஞ்சு வருஷம் தாராளமாக வருது. பங்களாதேஷ் நேப்பியருக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, கர்ணம் சீக்கிரம் முத்திடுது, மற்ற ரகத்தில் சோனா இருக்குது, மாடு சண்டை பிடிக்கிற பிரச்சனை வருது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த மக்காச்சோள நேப்பியர் கம்பு மக்காச்சோளமும் கிராஸ் பண்ண இந்த ரகத்தை நீங்கள் போடுங்க. வணக்கம், என்னோடய பேர் வந்து சுரேஷ் தேவராஜ். நாங்கள் பெரம்பலூர் மாவட்டம் கீழக்கணாவை கிராமத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நாங்கள் ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை எல்லாமே வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் வந்து இது ஒரு புது ரகம். இது வந்து மக்காச்சோள நேப்பியர். இதுதான் வந்து ஆக்சுவலாக மக்காச்சோள நேப்பியர். இது வந்து நம்ம மகாராஷ்டிராவோட வெரைட்டி. இது இந்த கம்பையும் மக்காச்சோளத்தையும் கிராஸ் பண்ணி எடுத்திருக்க ஒரு வெரைட்டி. ஓகேங்களா? இந்த வெரைட்டியில் வந்து கிட்டத்தட்ட இதுலேயும் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் புரோட்டீன் இருக்குது உங்களுக்கு. ஆடு மாடுகள் எல்லாமே வந்து விரும்பி சாப்பிடும். இதில் என்ன மெயின் ஃபீச்சர் அப்படின்னா, இதில் வந்து தண்டுகள் வந்து சீக்கிரம் முத்தாது, தண்டுகள் சீக்கிரமே முத்தாது. அதேமாதிரி வந்து நம்ம சுனையே இருக்காது. சில பேர் எனக்கு ஆட்டு மாட்டுக்கு சுனையே இல்லாத தீவனம் கொடுங்க, இந்த சூப்பர் நேப்பியரில் கொஞ்சம் லைட்டாக சுனை இருக்குங்கிறாங்க. அப்புறம் வந்து ரெட் நேப்பியரில் சுனை இருக்குது. இது மாதிரி மற்ற ரகம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சுனை இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக சுனையே இருக்காது. ஓகே, சுனையே இல்லாத தண்டுகளே வந்து சீக்கிரம் தண்டுகள் வந்து கொஞ்சம் சீக்கிரம் முத்தாது, ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அந்த மாதிரி ரகம் கம்பும் மக்காச்சோளம். இது மக்காச்சோளம் கிராஸ் நேப்பியர் இது. ஓகேங்களா? இது பாருங்கள், இது வந்து நம்ம நார்மலாக அதிகமாக தூர் அடிக்கும். இதில் நார்மலாக சூப்பர் நேப்பியரில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப பத்து இருபது தூர் தான் வரும். ஆனால் இந்த மக்காச்சோள நேப்பியரில் உங்களுக்கு தூர் வந்து அதிகமாக வரும், ஐம்பது தூர் வரைக்கும் வரும். அதேமாதிரி இது அறுக்கிற ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து இதுவும் வந்து ஒரு எண்பது நாளில் அறுக்கலாம். எண்பத்தொன்று நாள் ஆயிரும் ஃபஸ்ட்டு கட்டிங்கு. ரெண்டாவது கட்டிங் நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அறுக்கலாம். அதேமாதிரி அறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்லேயே அறுத்துடணும், அஞ்சடி ஹைட்லேயே அறுத்துடணும். இதை அஞ்சடிக்கு மேலே போச்சுன்னா பூ வந்துடும். இதில் இருக்க இந்த தீவனத்தில் இருக்க ஒரு பிரச்சனை அப்படின்னா, பூ வந்துடும். அதாவது நீங்கள் ஒன்று எல்லா விவசாயம் தெரிஞ்சுக்கணுன்னா எந்தெந்த ரகத்துலாம் வந்து பூ வருதோ ஓகே அந்த ரகத்துலாம் சொனை இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ம இந்த மக்காச்சோளம் பேரில் பூ வருது இல்லையா, அதனால சொனை பாருங்க பாருங்கள். இப்போ அது பாருங்கள் ஹைட் வந்துருச்சு. அது விதப்புளுக்காக விட்ருக்கோம். அஞ்சு அடிக்கு மேலே வந்துருச்சு, பூ வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி பூ எந்தெந்த ரகத்துலாம் பூ வருதோ அதான் வந்து நல்ல ரகம், அதான் சொனையே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கோ ஃபைவ்ல வந்து பூ வரும், அதுலேயும் சொனை இருக்காது. ஓகேங்களா? இதுலேயும் வந்து பூ வரும், இதுலேயும் வந்து சொனை இருக்காது. பூ வந்து நீங்கள் அஞ்சு அடியில் எத்தனை எந்த பிரச்சனையும் கிடையாது. பாருங்கள், இப்போ இதுதான் இதான் இருக்கிற ஸ்டேஜ். இன்னும் கொஞ்சம் கூட ஒரு அடி விட்டா இருக்கலாம், பூவே வராது. இது இதுவும் கர்ணம் மூலியம் தான் நடணும். மற்ற நேப்பியர் ரகம் மாதிரி தான் நடுறது எல்லாமே. ரெண்டரை ஒன்றரை நடவு பண்ணணும் எல்லாமே. ஒன்றே ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா நீங்கள் அஞ்சு அடியில் இதை அறுத்தணும். அதுக்கு மேலே வளர விட்டிங்கன்னா பூ வந்துடும். பூ வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூ வந்துச்சுன்னா தண்டு கொஞ்சம் மெலிசாக போயிடுது. இல்லை பாருங்கள், இல்லை இது எத்தனை அடி ஹைட் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு மூணு அடி நாலு அடி ஹைட் இருக்குது. ஓகேங்களா? இல்லை பாருங்கள், தண்டு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு தூர். ஓகேவா? இது ஒரு தூர். ஆ தண்டு நல்லா பாருங்கள், நல்லா எவ்வளோ அருமையாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், தண்டே இருக்குது. இந்த மாதிரி தான் ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப ஸ்வீட்டு, நல்லா பாலும் கொடுக்கும். சூப்பர் நேப்பியர் ஈக்குவலாக பாலும் கொடுக்குது. இல்லை இப்போ சூப்பர் நேப்பியர் என்ன சொன்னால் பிரச்சனை கிடையாது. சனை பிடிக்கிற பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்குது, எனக்கு வேறு ரகம் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த மக்காச்சோளம் நேப்பியர், கம்பு மக்காச்சோளம் கிராஸ் பண்ணி இந்த நேப்பியரை போடலாம். தண்டுகள் வந்து சீக்கிரம் முத்தாது, நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா பாலும் கொடுக்குது. போட்டிலேருந்து பதினாறு பர்சன்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பத்தூருக்கு மேலே வருது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா தூரையும் பாருங்கள், ஒன்று மட்டும் நான் காமிக்கல, எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த பக்கம் வளர்ந்த பார்க்கலாம், எல்லாம் வளர்ந்தது இல்லையா? இந்த சைடு நீங்கள் அறுத்துடலாம். எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்கும் அருமையாக. இது ஒரு தூர். ஒரு தூர் எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம். கரணை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு எட்டு பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தி நாற்பத்தேழு கிட்டத்தட்ட ஐம்பது தூர் இருக்குது. சூப்பர் நேப்பியர் நீங்களே உங்கள் சூப்பர் நேப்பியர் பாருங்கள். இருபது தூருக்கு மேலே அதிகபட்சம் இருக்காது, இருபது தூர் பாஞ்சு தூருக்கு மேலே வராது. இது வந்து ஐம்பது தூர்கள் வருது. ஐம்பது தூர்கள் வர நேப்பியர் வெரைட்டி. இதில் சொனையே இருக்காது, சொனையே இருக்காது. ஆடு மாடுகள் கழிக்காமல் சாப்பிடும், சீக்கிரம் முத்தாது.
நல்லா பால் கொடுக்கும். ஆட்டுக்கு ரொம்ப ஆட்டு ஆட்டுக்கும் சூப்பராக கொடுக்கலாம். ஆட்டுக்கு மாட்டுக்கு அருமையான தீவனம். இதை நீங்கள் தைரியமாக நீங்கள் போடலாம், சொனையே இருக்காது. சென்னை பிடிக்கிற பிரச்சனை எதுவுமே வராது உங்களுக்கு. எல்லாத்துக்குமே பாருங்கள், நான் ஒருத்தர் மட்டும் காமிக்கல, எல்லாத்துக்குமே பாருங்கள், எல்லாத்துக்குமே பாருங்கள், ஐம்பது இருக்கும் இல்லைங்களா? நான் ஒருத்தர் மட்டும் நான் காமிக்கல, எல்லாமே பாருங்கள். நல்லா வளைச்சி வளைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இல்லை ஐம்பது தூர் எல்லாமே ஐம்பது தூர் தான். இது பாருங்கள், ஒரு தூர் எவ்வளோ இரு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் உங்கள் ஃபார்மில் இருக்க சூப்பர் நேப்பியர் இந்த மாதிரி வளைச்சி பாருங்கள், இந்த மாதிரி உள்ள தூர்கள் இருக்காது. நீங்கள் தைரியமாக போடலாம். நீங்கள் கண் கூட பார்க்குறீங்க, ஐம்பது தூர்களை பாருங்கள், எல்லாமே பாருங்கள். தண்டுகள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே ரகத்தில் சூப்பர் நேப்பியர் பார்த்தீங்கன்னா தண்டுகள் முத்தி மாடுகள் நிறைய வேஸ்ட் ஆகிக்கிறோம். அருமையான தீவனம். ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் அஞ்சு அடியிலே அறுத்துடணும், அஞ்சு அடியிலே அறுத்துடணும். இது நாங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சப்போ இதே நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே வந்து நாங்கள் மூணு ஏக்கர் போட்டிருக்கோம் இந்த தீவனத்தை. எல்லாமே பாருங்கள், அருமையாக வரும் உங்களுக்கு. ஓகே, ஸோ இந்த ரகம் பேர் வந்து தான் மக்காச்சோள நேப்பியர் ரகம். இல்லை சில பேர் வந்து சூப்பர் நேப்பியரை மக்காச்சோளம்னு கொடுக்குறாங்க. ஆனால் அதான் இதான் வந்து ஆக்சுவல் மக்காச்சோள நேப்பியர். ஏன் மக்காச்சோள நேப்பியர்னு சொல்கிறோம்னா, இதில் வந்து இப்போ இது வந்து நம்ம நார்மலாக சூப்பர் நேப்பியர் தான் ஒரே தூக்கு தண்டாக தான் இருக்கும். இதில் வந்து பிரான்ச் வரும், கிளை கிளையாக வரும் பாருங்கள். இப்போ இது தண்டு காமிக்கிறோம் பார்த்தீங்களா, கிளை வருது பாருங்க, வருதா? ஸோ மக்காச்சோளம் கிராஸ் பண்ணால் மக்காச்சோளம் மாதிரி இந்த மாதிரி உள்ளுக்கு பாருங்க, ஒரு செடி ஒரு ஸ்டெம்ஸு ஓகேங்களா, இந்த மாதிரி தூர் வருது பாருங்க. மக்காச்சோளம் மாதிரி பொடை அடிக்கும், எல்லாத்துலேயும் பொடை வருது பார்த்தீங்களா? ஸோ மக்காச்சோளம் தான் கிராஸ் பண்ணனால இந்த மாதிரி பொடை அடிக்கும். நார்மலாக சூப் என்ன பண்ண நிறைய பேர் சூப்பர் நெப்பீரே வந்து மக்காச்சோளங்கிறாங்க. அது ஆக்சுவலாக மக்காச்சோளம் நெப்பீரே கிடையாது. இதுதான் ஆக்சுவலாக மக்காச்சோளம் நெப்பீரே. இந்த மாதிரி பொடை வரும். எல்லாத்துலேயும் பாருங்கள், ஒரு ஸ்ட்ரைட்டாக வரும், அதுலேயும் புடை வரும். எல்லாத்துலேயும் பாருங்கள் புடை இருக்கும். இங்கே பாருங்க நல்லா தெரியும். இது வந்து ஸ்டெம்ஸ்க்காக விட்ருக்கோம், இதில் தான் கட் பண்ணி தருவோம். எல்லாம் பாருங்கள் புடை வரும் பார்த்தீங்களா, இப்படி வரும். ஓகேவா? ஸோ அது மக்காச்சோளத்தை கிராஸ் பண்ணனால இந்த மாதிரி பிரான்ச் பிரான்ச்சாக கிளை கிளையாக அடிச்சு வரும். மக்காச்சோளம் மாதிரி கிளை கிளையாக வச்சிடும். மக்காச்சோளம் வராது. ம கம்பியும் மக்காச்சோளமும் கிராஸ் பண்ண வெரைட்டி. அஞ்சடியிலே அறுத்துடணும். ஃபுல்லாக மேலே எடுக்கிறீங்களா? ஃபுல்லுக்கு போகிறோம் பாருங்க. அது இது நாங்கள் நடவு முறை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு ரெண்டு அடி ரெண்டு அடி மூணு அடி விட்டுருப்போம். சரிங்களா? இவ்வளோ தான். இதான் இந்த இந்த ஹைட்டில் தான் நீங்கள் அறுக்கணும். ஓகேவா? இதுக்கு மேலே விட்டிங்கன்னா உங்களுக்கு பூ வந்துடும். சூப்பரான வெரைட்டி. இந்த ஹைட்டில் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும், உங்களுக்கு நல்லா பால் கொடுக்கும். நார்மலாக மற்ற ரகத்தையுமே நீங்கள் எந்த ரகம் வந்தாலும் சரி, இந்த ரகம் மட்டும் அஞ்சு அடின்னு சொல்ல கிடையாது. எல்லா ரகத்தையுமே நீங்கள் வந்து அஞ்சு அடியில் எடுத்தால் பால் கொடுக்கும். சூப்பர் நேப்பியரும் சரி, நீங்கள் அஞ்சு அடியில் எடுத்தால் நல்லா பால் கொடுக்கும்.
இதான் சொன்ன கிடையாது, சுத்தமாக சொன்ன கிடையாது. இல்லை மூஞ்சில் போட்டு கூட இது பண்ணலாம், நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இது கரணை வாங்க, கரணை காமிக்கிறேன். இதான் வந்து கரணை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். விதை கரணை கேட்கறவங்களுக்கு விதை கரணை கொடுக்குறோம். இந்த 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 மக்காச்சோள நேப்பியில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து அடியில் வந்து ஒரு அரை அடிக்கு சிவப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்று மட்டும் சிவப்பாக இருக்கும், போக போக பச்சையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நார்மலாக நம்ம பிஹெச் எயிட்டின்னு பார்த்தீங்களா, பிஹெச் எயிட்டீன் பிஹெச் எயிட்டில் தண்டு ஃபுல்லாக சிவப்பாக இருக்கும் பங்களாதேஷ் நேப்பியரில். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து ஒரு கரணை மட்டும் சிவப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாரும் பாருங்கள், இதுதான் ஸ்டெம்ஸ் எடுக்கிறோம். அடியில் வந்து அடியில் வந்து இவ்வளோ தான், அந்த ஒரு கணு வரைக்கும் தான் வந்து சிவப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக வந்து நீங்கள் வந்து பங்களாதேஷ் நேப்பியர் பார்த்தா பிஹெச் எயிட்டின்னு பிஹெச் எயிட்டின் பேர் அது போடலாம். சில பேர் இப்போ எல்லாமே ஆடு வளர்க்கறதுக்கு பிஹெச் எயிட்டின் நல்லா இருக்குன்னு எல்லாமே போடுறாங்க இல்லையா? ஆனால் பிஹெச் எயிட்டினா சீக்கிரம் பூ வந்துடுது, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக பூ வந்துடுது. அதே மாதிரி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சரியாக ஈல்டு கொடுக்க மாட்டேங்குது இது பங்களாதேஷ் பிஹெச் எயிட்டின் நேப்பியரில். ஆனால் இதில் அப்படி கிடையாது, பூக்கிறது டிலே ஆகுது டிலே ஆகுது. அதே போல் உங்களுக்கு வந்து இதில் ரொம்ப லைஃப் லாங்காக வருது, ரொம்ப அஞ்சு வருஷம் தாராளமாக வருது. பங்களாதேஷ் நேப்பியருக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, பங்களாதேஷ் நேப்பியரில் ஃபுல்லாக சோப்பாக இருக்கும், இல்லை அழுதண்டு மட்டும் நல்லாயிருக்கும். பங்களாதேஷ் பிஹெச் நேப்பியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சரியாக வர மாட்டேங்குது, ஈல்டு கொடுக்க மாட்டேங்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் அஞ்சு வருஷமும் ஒரே மாதிரி ஈல்டு கொடுக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பங்களாதேஷ் நேப்பியருக்கு ஆல்டர்னேட்டாக இதை போடலாம், சூப்பர் நேப்பியருக்கு ஆல்டர்னேட்டாக இதை போடலாம். சொன்னால் கிடையாது, சொன்னப்படி பிரச்சனை கிடையாது. ஆட்டுக்கு எந்த ஆட்டுக்கு வந்து அபார்ட் ஆகிறது அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது, மாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதோட விதைக்கணைகள் வேணுமே எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் வந்து nine six triple zero two six two six nine. கீழே டிஸ்பிளேலையும் போடுறோம், நீங்கள் பார்த்து எனக்கு எப்போனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். அதே மாதிரி இது வந்து இதோட கர்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப இளங்கரணையும் முளைக்கும், ரொம்ப பிஞ்சு கரணையும் முளைக்கும். பாருங்கள், இப்போ இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். இது இது ரொம்ப இது மெலிசாக இருக்கு இல்லையா, இதே நாங்கள் கட் பண்ணி வச்சாலும் வரும். கர்ணை வந்து இவ்வளோ மொத்தமாக தான் இருக்கணும் அப்படிலாம் அவசியம் கிடையாது. இவ்வளோ மொத்தமாக தான் இருக்கணும், இவ்வளோ மொத்தமாக இருக்கணும் அப்போ தான் முளைக்க முடியாது. இது இந்த மக்காச்சோள நெப்பியில் கர்ணம் ரொம்ப மெலிசாக இருந்தாலும் அருமையாக முளைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து ஃபெயிலியரே ஆகாது. குறைஞ்சது வந்து எவ்வளோமா மினிமம் நூறு கர்ணம் நாங்கள் தரோம் இல்லை. ஆயிரம் கருணைக்கு மேலே வாங்கினா ஒரு ரூபா, ஆயிரம் கருணைக்கு கம்மியாக வாங்கினா ஒரு கர்ணம் வந்து ஒன்றாயிரம் ரூபாய் நாங்கள் நாங்கள் டெலிவரி பண்ணுறோம். அதே மாதிரி வந்து இந்த கர்ணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அறுத்து நீங்கள் ஒரு வாரம் கூட வச்சுருக்கலாம், ஒரு வாரம் பத்து நாள் கூட வச்சுருக்கலாம், டேமேஜ் ஆகாது, உள்ளுக்கு முளைச்சிடும் எல்லாமே. நார்மலாக மற்ற நெய்ப்பி நகர்லாம் ஒரு நாலஞ்சு நாள் தாங்க மாட்டேங்குது. ஆனால் இது வெட்டி வச்சு நீங்கள் ஒரு வாரம் கூட நீங்கள் வந்து அது டேமேஜ் ஆகாமல் அந்த கரணம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், நல்லா முளைச்சி வந்துடும் உங்களுக்கு. இப்போ மக்காச்சோளம் எப்போ உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி ஒரு தூர் எப்படி வெட்டி வெட்டி காமிக்கிறேன். இப்போ எத்தனை தூர் வருதுன்னு பாருங்கள், கொடுங்க அப்படி.
பார்த்தீங்களா? ஸோ வேறு எப்படி இருக்குது அடி தண்டு பாருங்கள். உடச்சிக்காங்க அப்படியே ம மணியா வேறு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. தண்டு முத்தே முத்தாது, நல்லா அருமையாக இருக்கும். மாடு சாப்பிடாது, சொனா இருக்காது. எவ்வளோ வெயிட் இருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு தூர். ஓகேங்களா? ஒரு தூர் வந்து இவ்வளோ வெட்டியிருக்கும். சூப்பர் நேப்பர்லாம் அடிக்கட்டை காஞ்சிடும், இது அடிக்கட்டே காயாது. எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு கரணம் சீக்கிரம் முத்திடுது, மற்ற ரகத்தில் சோனா இருக்குது, மாடு சண்டை பிடிக்கிற பிரச்சனை வருது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த மக்காச்சோளம் நப்பீர் கம்பு மக்காச்சோளமும் கிராஸ் பண்ண இந்த ரகத்தை நீங்கள் போடுங்க, எதுவுமே வராது. நல்லா அருமையாக பால் கொடுக்கும், எந்த பிரச்சனையும் வராது. தைரியமாக நீங்கள் போடலாம். ஆட்டுக்கு ஆட்டு பண்ண வைக்கிறாங்க முக்கியமாக இது நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆடு நல்லா திரும்பி சாப்பிட்ரும். ஓகேங்களா? அப்படி தான் இருக்குது.